வாசுதேவாய தன்வந்தர அமிர்தகலச கஸ்தாய சர்வாமய விநாசனாய தர்லோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுதே நமக. வணக்கம்.
வணக்கம்.
ஆ, என்ன
நாங்க ப பட்டுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கோம்.
அப்படியா? என்ன விஷயம் சொல்லுங்க.
தோல் வலி ரொம்ப நாளா இருக்கு.
அப்படியா? ஆ
அதுதான் நீங்க ட்ரீட்மெண்ட் சொல்றீங்கன்னு கே பார்க்குறீங்கன்னு கேள்விப்பட்டேன், வந்து பார்க்குறேன்.
சரி சரி சரி.
ம்.
பட்டுக்கோட்டையா?
ம்.
எவ்வளோ நாளா இருக்கு இந்த மாதிரி? எந்த கையில இருக்கு வலி?
ஏதோ இது ரொம்ப நாளா, ஆ, பத்து வருஷமா இருக்கு.
வலது கை. ஆ சரி சரி. கையை காட்டுங்க பார்க்கலாம் முதல்ல. என்ன வயசு உங்களுக்கு?
ஐம்பத்தி மூணு.
அதாவது சுகர் இல்லை, மற்றபடி எல்லாமே நார்மலாக தான் இருக்கு. ஜீரணம் இதெல்லாம் சரியாக தான் இருக்கு. இந்த இடத்துல வலினாலே உங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிட்டுன்னு அர்த்தம். ரொம்ப வேலை செஞ்சிட்டீங்கன்னா அப்படியே உட்காருங்க, உட்காருங்க பாருங்க, அப்படியே பாருங்க, அப்படியே நிமிருங்கம்மா, நிமிருங்க, அப்படியே நிமிருங்க. ஆ,
ம், ம், ம்.
இது வரைக்கும் வலி இருக்கு.
ம், ம்.
நீங்களே தைலம் கீழம் தேய்ச்சிக்கிறீங்களா? ம் ஆ ஸ்டிப்னஸ் இருக்கு இங்கே.
ஆ, இந்த இந்த இடம்.
அதான் இங்கே ஸ்டிப்னஸ் இருக்கு.
ம், ம்.
அங்கே போய் அப்படியே முதல் கட்டு மாதிரி உள்ளார
ம்.
அதான் ரத்த கட்டு மாதிரி இருக்கு,
ஆ, அந்த இடம். ஆ, அந்த இடம்.
இங்கே பாருங்க, பாருங்க, இந்த இடம் இருக்கு.
முரடு கட்டிட்டு இருக்கு. அது இந்த ரிலீஃப் பண்ணணும்.
ரிலீவ் பண்ணணும்னா கொஞ்சம் ஓய்வும் தேவை.
ஆ, அந்த இந்த அந்த இடம்.
ஆனால் ஓய்வு எடுக்க முடியாது இவங்க.
ம்.
இதெல்லாம் வரும் இது.
ம்.
ம் ஒரு வர்மம் பண்ணி விடுறேன், அப்புறம் தைலெல்லாம் அனுப்புகிறேன்.
ம். ம்.
இன்டர்னல் எக்ஸ்டர்னல் ரெண்டும் நல்லா நிமிர்ந்து உட்காருங்க.
ம். ம்.
இது ஒரு வர்ம சிகிச்சை.
ம். ம்.
அந்த கை கட்டுங்க. இப்போ என்ன செய்யுது? என்ன செய்யுது? என்ன செய்யலையா?
ம்.
இந்த கையை காட்டுங்க. ரெண்டு கையும் காதோட சேர்த்து வைங்க. இல்லை இல்லை, இப்படி
ம்.
கையை காதோட ஒட்டின மாதிரி இருக்கு.
அப்படி அப்படி சாமி என்ன இப்படி இப்படி கும்பிடுங்க.
ம். ம்.
ஆஹ்
சரியா?
ம்.
இப்படி கும்பிடுங்க. ஒரு தொடு சிகிச்சை ஒன்று பண்ணி விட்றேன். அம்மாவுக்கு செஞ்ச மாதிரி வலி குறைஞ்சிடும்.
ம். ம்.
இப்படி வைங்க. இது இப்போதைக்கு தற்காலிகம். சரியா?
ம்.
அந்த சைடு தானே வலிக்குது.
ம்.
சரி.
அந்த இடம் தான்.
ம்.
ரொம்ப ஸ்ட்ரைன் பண்ணக்கூடாது.
ம்.
அந்த இடத்துல அப்படியே காய்ப்பு மாதிரி உள்ளார இது ஸ்டிப்னஸ் ஆயிடுச்சு. நம்ம அதிகமாக சில பகுதியை உழைக்கும் பொழுது அந்த பகுதி பலகீனமாகும். ஒரு சைக்கிளில் ஒரு செயின் போட்டுக்கிட்டு போனால் நிறைய மிதிக்க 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 அந்த செயின் தானே தேய்ச்சி போகுது, டயர் தானே தேய்ச்சி போகுது. அது மாதிரி எந்த பகுதிக்கு நாம் வேலை கொடுக்குறோமோ அந்த பகுதியே பலகீனமாயிடும். அதை நம்ம தான் அதை வந்து ஓய்வு கொடுக்கணும். இந்த இடம் என்ன சொல்லுது? வலின்னா என்ன சொல்லுது? என்னை ரொம்ப சிரமப்படுத்திட்ட, எனக்கு ஓய்வு கொடுன்னு சொல்லுது அந்த இடத்த. அப்போ ஓய்வு கொடுக்குறீங்க, ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்க, அப்போ வலி குறையுது. ஏதாவது தைலம் தடவிக்கிறது போகிறது, இப்படி எல்லாம் அதை கவனிக்கிறீங்க. கவனிச்சா வலி குறையுது. கவனிக்கலைன்னா வலி வரும். கவனிக்காம இன்னும் அதுக்கு வேலை கொடுக்கும்போது அது கோச்சிக்கும், கோச்சிக்கிறது தான் வலிக்குது. புரியுதா என் பாஷையில சொல்றது? அதனால நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஓய்வு கொடுக்குறோமோ கொடுத்துட்டு அதுக்கான வர்ம தைலம்லாம் இருக்கு. அதெல்லாம் நான் தபாலில் அனுப்பி விட்றேன், கேளுங்க. ஆ அதெல்லாம் பயன்படுத்துங்க. எது இருந்தாலும் மொத்தத்துக்கு இயற்கையாக சாப்பிடணும், எந்த நேரம் சாப்பிடணும், எந்த நேரம் தூங்கணுன்றதெல்லாம் ஒரு சிஸ்டத்துக்குள்ளே வச்சுக்கிங்க, சரியா போயிடும்.
ம்.
நேற்று உங்களுக்கு தானே போட்டேன், அவ்வளோ துடிச்சிங்களா காலையில்?
ம்.
ஆ சரி, அதுதான்
காலையில போட்டீங்க.
நல்ல வலிக்கும்.
வலி வலிக்காம போட்டாங்க, பரவாயில்ல.
அதுதானே இவ்வளோ ஆட்டம் ஆடினாங்க. இட்லி ரெண்டு தின்ன முடியல உட்காந்துக்கிட்டு,
ஆட்டு ஒரு எத்தனை நாள் ஆச்சு நான் சாப்பிட்டு?
ம்.
இல்லை இட்லியே உட்காந்துக்கிட்டு தின்ன முடியல.
காலையில இட்லியே திங்க முடியல.
ம்.
தயிர் ஊத்தி சர்க்கரை ஊத்தி.
அதனால இந்த இயற்கை வழியை நம்புங்க, இயற்கையா இருங்க, வலிக்கெல்லாம் மாத்திரை போடாதீங்க, எல்லாம் சுகமாக. நான் ஆலோசனை கேளுங்க. வந்து வீடியோவில் போகிற நம்பருக்கு கூட எனக்கு ஃபோன் பண்ணலாம், சரியா? மற்றவங்களுக்கும் சொல்லி விடுங்க. என்ன உங்க பேரு? செல்வி. என்ன?
செல்வி.
செல்வி.
ஆ வேகமாக சொல்லுங்க. ரைட், சந்தோஷம் செல்வி, நல்லா இருங்க, தொடர்பு கொள்ளுங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்.